எந்த மாதத்தில் வீடு கட்ட ஆரம்பித்தால் என்ன பலன்? வீடு கட்ட வேண்டும் என்பது பலரின் கனவாக இருக்கிறது. வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு வீடு, சொந்த வீடு கட்டிவிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. சொந்த வீட்டில் இருப்பவர்கள் இன்னொரு வீடு கட்டி அதனை வாடகைக்கு விடலாம் என்று நினைப்பார்கள். இப்படி அனைவருக்கும் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இதற்காக பலரும் பணத்தை சிறுக சிறுக சேமிக்கிறார்கள். சேமித்த பணத்தில் வீட்டை கட்டுவதற்காக நல்ல நாளை பார்த்து கொண்டிருப்பார்கள். இப்படி பார்க்கும்போது நல்ல நாளை பார்த்துவிட்டு தான் கட்ட ஆரம்பிப்பார்கள். வருடத்தில் உள்ள 12 மாதங்களில் வீட்டை கட்டினால் ஒவ்வொரு பலன் இருக்கும். நீங்களே உங்கள் ஊரில் பார்த்திருப்பீர்கள், சில பேர் வீட்டை கட்ட ஆரம்பித்திருப்பார்கள். ஆனால் அதனை முடிப்பதற்குள் பல போராட்டங்கள் நடக்கும். வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார் என்று பழமொழி இருக்கிறது. இவை இரண்டும் ஈஸியான வேலை இல்லை. அதாவது நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்கும் மாதத்தை பொறுத்து அதன் பலன்கள் காணப்படும். அதனை தெரிந்து கொண்டு வீட்டை கட்ட ஆரம்பியுங்கள். சித்திரை மாதத்தில் வீடு கட்ட ஆரம்பித்தால் வீண் செலவு உண்டாகும். வைகாசி மாதத்தில் வீடு கட்ட ஆரம்பித்தால் செயலில் ஜெயம் ஏற்படும். ஆனி மாதத்தில் வீடு கட்ட ஆரம்பித்தால் மரண பயம் ஏற்படும். ஆடி மாதத்தில் வீடு கட்ட ஆரம்பித்தால் வீட்டில் உள்ள கால்நடைகளுக்கு நோய் உண்டாகும். ஆவணி மாதத்தில் வீடு கட்ட ஆரம்பித்தால் குடும்ப உறவில் ஒற்றுமை ஏற்பட்டு சுபிட்சம் உண்டாகும். புரட்டாசி மாதத்தில் வீடு கட்டினால் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படும். ஐப்பசி மாதத்தில் வீடு கட்டினால் உறவினரால் கலகம் உண்டாகும். கார்த்திகை மாதத்தில் வீடு கட்ட ஆரம்பித்தால் லட்சுமி தேவியின் அருளும் ஆசியும் கிடைக்கும். மார்கழி மாதத்தில் வீடு கட்ட ஆரம்பித்தால் சுவர் எழுப்ப முடியாமல் தொடர்ந்து தடைகள் வந்த வண்ணம் இருக்கும். தை மாதத்தில் வீடு கட்ட ஆரம்பித்தால் கடன் சுமை அதிகரிக்கும், அக்னி பயம் உண்டாகும். மாசி மாதத்தில் வீடு கட்டினால் சகல சௌபாக்கியம் கிடைக்கும். பங்குனி மாதத்தில் வீடு கட்ட ஆரம்பித்தால் பொன், பொருள், பண விரயம் உண்டாகும். கீழே கொட்டும் பொருட்கள் மற்றும் அதற்கான பலன்கள். ஏதேனும் ஒரு பொருள் கீழே விழுந்தால் அபசகுனமாக நினைப்பது வழக்கம். இப்படி நடந்தால் ஏதோ தடங்கல் என்று கூறுவார்கள். அப்படி நாம் கைதவறி கீழே கொட்டும் ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனால் அதனை பற்றி நம்மில் பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. பொதுவாக யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு பொருள் எடுக்கிறோம் என்றால் அவை கைதவறி கீழே விழுவது இயல்பான ஒன்றாக இருக்கிறது. இந்த மாதிரி கீழே கொட்டும் பொருட்கள் சில பொருட்களை கொட்டும் போது நம் வீட்டில் முன்னோர்கள் திட்டுவார்கள். குறிப்பாக வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமை குங்குமம் கீழே கொட்டக்கூடாது, அவை குடும்பத்திற்கு நல்லதல்ல என்று கூறுவார்கள். குங்குமம் கீழே கொட்டினால் என்ன பலன்? குங்குமத்தை எடுக்கும்போது தவறுதலாக கீழே கொட்டுவது இயல்பான ஒன்றாக உள்ளது. பலரும் குங்குமம் கீழே கொட்டினால் அபசகுனம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் குங்குமம் கீழே கொட்டினால் வெற்றி, அனுகூலம் என்பது அர்த்தமாக உள்ளது. அரிசி கீழே கொட்டினால் என்ன பலன்? அரிசி கீழே கொட்டினால் சச்சரவு, காரியத்தடை என்பது அர்த்தமாக உள்ளது. நீங்கள் ஏதாவது புதிதாக செயல் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அந்த காரியமானது தடைபட்டு கொண்டே இருக்கும். மேலும் குடும்பத்தில் அல்லது வெளியிலோ சண்டை ஏற்படும். மஞ்சள் கீழே கொட்டினால் என்ன பலன்? மஞ்சள் கீழே கொட்டக்கூடாது என்று நம்முடைய முன்னோர்கள் கூறுவார்கள். இந்த பொருள் கீழே கொட்டினால் மங்களம் மற்றும் சிறப்பு என்பது அர்த்தமாக இருக்கிறது. எண்ணெய் கீழே கொட்டினால் என்ன பலன்?
எண்ணெய் கீழே கொட்டினால் அவசெய்தி, இழப்பு என்பது அர்த்தமாக உள்ளது. பால் கீழே கொட்டினால் பால் வாங்கி வரும்போது கீழே போட்டு உடைத்து விடுவார்கள். சில நேரங்களில் பூனை தட்டிவிட்டு கூட கீழே விழுந்துவிடும். இந்த பால் கீழே கொட்டினால் கலகம் மற்றும் தோல்வி என்பது அர்த்தமாக உள்ளது. சர்க்கரை கீழே கொட்டினால் என்ன பலன்? சர்க்கரை கீழே கொட்டினால் புகழ் மற்றும் மேன்மை என்பது அர்த்தமாக உள்ளது. தேங்காய் கீழே விழுந்தால் என்ன பலன்? தேங்காய் கீழே விழுந்தால் உங்களின் செயல்களில் ஏதும் தடைகள் இருந்தால் அவை நீங்கும், பணவரவு அதிகரிக்கும். பூ கீழே விழுந்தால் என்ன பலன்? பூ கீழே விழுந்தால் தேர்ச்சி, பக்தி, நலம் போன்றவை அர்த்தமாக உள்ளது. அதுவே வாசனை உள்ள பொருட்கள் கீழே கொட்டினால் செல்வம் மற்றும் சுகம் என்பது அர்த்தமாக உள்ளது. உப்பு கீழே கொட்டினால் முகத்தில் பருக்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருப்பதை கேட்டிருப்போம். ஆனால் உண்மையில் உப்பு கீழே கொட்டினால் பணத்தடை, விரயம் என்பது அர்த்தமாக உள்ளது. நல்லது நடக்கப் போவதற்கான சுப சகுனங்கள். நல்ல சகுனங்கள். நாம் வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது நிறைகுடத்துடன் பெண்களோ ஆண்களோ அல்லது யாராக இருந்தாலும் நிறைகுடத்துடன் வரும் பொழுது நினைத்த காரியங்கள் நடக்கும். அதுபோல் வெளியில் செல்லும் பொழுது யானை எதிரில் வந்தால் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. திருமணமான தம்பதிகள் மாலையுடன் எதிரில் வந்தால் நாம் போகும் காரியங்கள் வெற்றியடையும். அதுபோல பசுமாடும் அதனுடைய கன்றும் எதிரில் வரும் பொழுது நல்ல காரியங்கள் நடைபெறும் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. முருகனின் வாகனமான மயில் எதிரில் வந்தாலும் நாம் நினைத்த காரியங்கள் வெற்றியடையும். வெளியில் செல்லும் பொழுது பூ வியாபாரி அல்லது வெற்றிலை வியாபாரி எதிரே வரும் பொழுது இந்த பொருட்களின் நறுமணத்தை உணரும் பொழுது திருமண நிகழ்வுகள் நடக்கும். வெளியில் செல்லும் பொழுது பால் மற்றும் உப்பு பொருட்களை எதிரில் பார்த்தாலோ அல்லது பால் உப்பு வியாபாரிகளை பார்த்தாலும் நல்ல நிகழ்வுகள் நடக்கும். நாம் வெளியில் செல்லும் பொழுது காக்கை இடமிருந்து வலம் சென்றால் நல்லதுதான் நடக்கும். தீர்க்க சுமங்கலி பெண்கள் நெற்றி நிறைந்த குங்குமம் வைத்துக்கொண்டு நாம் போகும் நேரத்திற்கு எதிரில் வரும் பொழுது போகும் காரியங்கள் வெற்றியடையும் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது.